ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து லாங் வீடியோ போட முடியல. ஆனால் வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு. வயலில் வந்து நெல் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்களா, அதனால் வேலை அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் நேற்று லாங் வீடியோ போக முடியல. லைவ்லேயும் நான் சொல்லியிருப்பேன். நேற்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒடிசாவில் வந்து மட்டன் வந்து எவ்வளோ ஒரு கிலோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தமிழ்நாட்டில் எனக்கு எவ்வளோன்னு தெரியல. இங்கே வந்து ஒரு கிலோ வந்து 600 ரூபா, அரை கிலோ வந்து 300 ரூபா, ஒரு கிலோ வந்து 600 ரூபா. சிக்கனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து எவ்வளோ சிக்கனுக்கு? 1 kg 1 kg chicken எவ்வளோங்க ஒடிசாவில்?
சிக்கனா?
ம்.
200.
200.
ஒரு கேஜிக்கு 200.
ஒரு கேஜிக்கு 200 ரூபாயா? ஹாஃப் கேஜிக்கு வந்து 100 ரூபா தான். மீன் வந்து எவ்வளோ?
அது எல்லாமே 200 தான்.
எல்லாமே ஒரு கிலோ வந்து 200 ரூபா தான் மீன். மட்டன் கேட்டதுக்காண்டி இந்த இது அதுக்காண்டி தான் நான் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வயலில் நெல் கட் பண்ணுறாங்களா அதை பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக நம்ம வயலுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா, எல்லாமே நல்லாவே காஞ்சிருக்கு. மிஷின் வந்து அந்த பக்கத்தில் டிராக்டர் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த பக்கத்தில் மிஷினாக இருக்குது. அதான் இப்போ நம்ம போகிறோம். இந்த வருஷம் நம்ம கையால் அறுக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா வச்சுட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியல. கிட்ட போய் பார்க்கலாம். இங்கெல்லாம் காற்றடிச்சு எப்படி கீழே விழுந்துருக்காரு பார்த்தீங்களா. அந்த மிஷினு நம்ம வயலில் அறுக்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம வயலில் அது முடிச்ச பிறகு தான் நம்ம வயலில் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வயலுக்கு வந்துட்டோமே. நானும் பாப்பா தான் வந்திருக்கேன். மாமனார் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஆனால் இருந்தாலுமே அவருமே வந்திருக்காரு. ஏன்னா மாமனாருக்கு வந்து தெரியும்ல எந்தெந்த வயல் எங்கே, நமக்கு வயல் எங்கே இருக்குன்னு தெரியும். இருந்தாலும் வந்து மாமனார் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்துட்டார். வீட்டுக்காரர் தான் கூட்டிகிட்டு வந்தார் மாமனார். சைக்கிளில் தான் ரெண்டு பேரும் வந்தாங்க. உட்காருவாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவர் கொஞ்சம் உடம்பு மட்டும் தான் சரியில்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க, எத்தனை மணிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வண்டியில் கொஞ்சம் அந்த இது வந்து செயின் வண்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஏதோ அது உள்ளே போய் ஏதோ இதாகிடுச்சு பிறகு. அதுக்கப்புறம் கைட்டி வச்சு ரொம்ப நேரம் இது பண்ணிட்டு இருந்தாங்களே. நாங்களும் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம், எப்போ மிஷின் வரும் எப்போ மிஷின் வரும். வந்துடுச்சு, அதை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாமனார் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மிஷினுமே உள்ளே இறங்கிடுச்சு அரிசி கட் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வயல் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வயலுக்கு தான் போகணும் நம்ம.
மிஷினை வர்ற பார்த்தாலே பயமாக இருக்குது. பாப்பா ரொம்ப பயந்துட்டா மிஷினை பார்த்து. அதுக்கப்புறம் தூங்கமே வச்சுட்டோம். பாப்பா மடியில தான் தூங்கிட்டு இருக்கா. பார்த்துக்கலாம் மிஷின் எப்படி வருது, பார்த்தாலே பயமாக இருக்குது. ஆனால் மிஷின் வர்றது பார்த்தாலே. அந்த வயலை கட் பண்ணி முடிச்சு இங்கே வந்தாச்சு. நாங்கள் எதுக்கு இப்போ நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த மிஷின் வருதுல்ல, அந்த சைடில் வந்து கொஞ்சம் நெல் இருக்குமே, அது வந்து கட் பண்ணாத மிஷினு. நம்ம தான் கையால் கட் பண்ணி இது பண்ணுவோம். ஓரத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அதை கட் பண்ணாது. நம்ம அருவாளை வந்து கட் பண்ணி அதுக்குள்ளே அது அங்கே அந்த இடத்துல தூக்கி வச்சு அதை வந்து கட் பண்ணிட்டு பார்த்தீங்களா, சைடில் கட் பண்ணாது பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாக நம்ம தான் கட் பண்ணணுமே. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மிஷின் பல்லு இருக்குல்ல, அது இந்த சைடு வரமாக்கிட்டு அந்த சைடு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காண்டி தான் அருவா வச்சுட்டு இருந்தோம். பாப்பாவை உட்கார வச்சுட்டு நானும் மாமியார் தான் வச்சு கட் பண்ணிட்டு இருந்தோம். 3 பேருமே வச்சு கட் பண்ணோம். பாப்பா உட்காந்துட்டாங்க கொஞ்சம். பக்கத்து வீட்டு தாத்தா இருந்தார். தாத்தானா வண்டி ஓட்டினார் டிரைவர் தான் அந்த தாத்தா. அவர் பாப்பாவுக்கு வந்து அந்த தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு போயிடுவார் அவர் கூட்ட உடனே. அப்புறம் அவங்கக்கிட்ட கொடுத்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோமே. வந்து அந்த சைடில் வந்து அந்த கருது எல்லாமே நாங்கள் கட் பண்ணி மிஷினுக்குள்ளே கொடுத்துட்டு இருந்தோமே. பார்த்திங்களா, இந்த சைடில் ரொம்ப ஒரு 2-3 வயல் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் பெரிய பெரிய வயலாக, அதனால் கட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. பார்த்திங்களா எப்படி கட் நான் தமிழ்நாட்டிலையும் கட் பண்ணுவாங்க, அது உங்களுக்கு நான் சொல்லணும் தேவையில்லை. இருந்தாலும் உங்கள்கிட்ட காமிக்கணுமே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன் மிஷினில் கட் பண்ண மாட்டேறீங்க, கையாலே கட் பண்ணுறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்காதா ஜெயா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கொஞ்சமாக நம்ம வந்து மாடுக்காண்டி நம்ம வந்து வைக்கோல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையால் கட் பண்ணியாச்சு. மற்ற எல்லாமே மிஷினில் கட் பண்ணியாச்சு. அண்ணா, தம்பி, மாமனார், மாமியார் வந்து 3 பேருமே சேர்ந்து தான் பண்ணி, கொழுந்தனார் பண்ணல, மாமனார் மாமியார் நாங்கள் எல்லாம் தான் ஒன்று சேர்ந்தா தான் பண்ணிக்கிறோம். அவங்ககிட்ட சொன்னோம் பண்ணுறதுக்கு, அவங்க பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மிஷினுக்குள்ளே இருக்கிற நெல் எல்லாமே டிராக்டரில் கொட்டுது பார்த்தீங்களா. அது வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வந்து டிராக்டரில் கொட்டிடுச்சு. டிராக்டர் எடுத்துகிட்டு போய் வீட்டில் கொட்டிட்டு வரோம். இப்போ வீட்டுக்காருமே வீட்டுக்கு போயிடுவார், நாங்களுமே போயிடுவோம். பார்த்தீங்களா மிஷின் எப்படி கொட்டுது நெல், அதை பார்க்கவே அவ்வளோ ஆசையாக ரொம்ப எனக்கு பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். பாப்பா கத்துறாளே, ரொம்ப கத்திக்கிட்டே இருந்தா பாப்பா, அழுகலை. அந்த மாதிரி அந்த கொட்டுறதை பார்த்து அவ்வளோ சந்தோஷமாக பார்த்து சிரிச்சுக்கிட்டு ரொம்ப மாதிரி க்யூட்டாக நல்லா இருந்துச்சு பாப்பா. அதெல்லாம் கேஷ் பண்ண முடியல வீடியோவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு போக போகிறோம். ஏன்னா எல்லா வயலுமே கட் பண்ணி முடிச்சுட்டாங்க. இந்த ஒரு வயல் தான் இருக்குது. மாமியார் சொன்னாங்க ரொம்ப பொழுது போயிடுச்சு, நீ இருக்காத வீட்டுக்கு போ, அப்புறம் வீட்லேயும் வேலை இருக்குல்ல, இங்கே இருந்தால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோமே.
இப்போ நாங்கள் வீட்டுக்காரர் நெல் எடுத்து டிராக்டரில் போகிறாங்க. அவங்க மிஷினை க்ளீன் பண்ணிட்டு அந்த ஒரு வயல் தான். இதான் ரொம்ப பெரிய வயல், கட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். இது அது வரைக்கும் நீங்கள் இருக்க தேவையில்ல, மாமியார் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நான் கைகள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் விறகு வரல, விறகு வெட்டி நான் அதுக்கப்புறம் சாப்பாடு பண்ணணும். எனக்கு ரொம்ப வேலை. எனக்கு எப்பயுமே பகலில் கொஞ்சம் தூங்குவேன். அன்றைக்கி பகலில் அது கூட நான் தூங்கவே இல்லை தெரியுமா. நல்லா தூங்கியே எப்படி நான் ஒரு வருஷம் போல் ஆகுது. மாசமாக இருக்கக்குள்ளே கூட நல்லா தூங்க முடியாது. எனி டைம் தூங்குற அப்படின்னு சொல்லுவாங்க. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் சுத்தமாக எனக்கு தூக்கமே இல்லை, முடிஞ்சு. நைட்லாம் பாப்பா அழுவா, டெய்லியும் தூங்குவாங்க, டெய்லியும் என்னை தூங்க விட மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா கிளைமேட் பாருங்க எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்கா. இதான் எங்கள் ஊர். நம்ம அந்த டிராக்டரில் தான் போக போகிறோம். நம்ம சீக்கிரமாக ரோட்டுக்கு போனால் தான் நம்ம டிராக்டரில் கூப்பிட்டு போவாங்களே, இல்லைன்னா நம்ம விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து அப்புறம் நடந்து போகிறதா இருக்கும். அதனால் நம்ம சீக்கிரமாக போகணும். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு மலை மாதிரி இருந்துச்சு தெரியுமா? மலை மாதிரி இருந்துச்சு. அந்த கல்லும் நிறையா இருக்கும். அதை நல்லா டேமேஜ் பண்ணி பாம்பு போட்டு டேமேஜ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி வெடி வெடித்த கல் தான் இங்கே இங்கே எல்லா சைடும் கல் கல்லாக இருக்குது பாருங்கள். அதை உடச்சி பெரிய குளம் மாதிரி பண்ணிட்டாங்க. நம்ம சீக்கிரமாக போனால் நம்மளை கூப்பிட்டு போவாங்க. வண்டி பக்கத்தில் வந்துருச்சு, நம்ம சீக்கிரமாக போகணும். எல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க. அவ்வளோ தூரம் பாப்பாவை தூக்கிட்டு நான் டங்கு ஜங்கு நடந்து போகணும். இங்கே பெரிய மலை மாதிரி இருந்துச்சு. அந்த மலையை உடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த குளத்தை பண்ணாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பேர் குளம். அந்த லாஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் குளம் தான். அந்த கல் தான் இது ஃபுல்லாக. டிராக்டர் பக்கத்தில் வந்துருச்சு, நம்ம போக வேண்டியதான். குளம் அது ரொம்ப பெரிய குளம். பொங்கல் டைம் எல்லாமே இங்கே தான் வந்து ட்ரெஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்களே. எவ்வளோ பேர் குளம் இது. இந்த கல் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு இந்த கல் வேலை தான் அங்கே இருந்துச்சு. கல் உடச்சி விற்று அந்த மாதிரி காசு சம்பாதிக்கிற மாதிரி தான் வேலை இருந்துச்சு. ஆனால் இப்போ அதை உடச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன கல் இருக்குது. இது யார் வேணாமே இந்த கல் வந்து உடச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் நம்ம வீடு கட்டிட்டு இருக்கக்குள்ள நம்ம கீழே மெட்டீரியல் போடுவோம்ல, அது இருக்க எல்லாமே இங்கே இருக்கிற கல் தான். நிறைய எடுத்து உடச்சோமே நம்ம. இந்த ரோட்லையுமே டிராக்டர் எப்படி வருது பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா குட்டி குட்டியாக கல் உடச்சி வச்சுருக்காங்களே. மிஷின் வந்து அங்கே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இது ரொம்ப பெரிய வயல். டிராக்டருக்கு முன்னாடி நம்ம வந்து இது வந்து ஷார்ட்கட் வழியாக தானே வந்துட்டோம். டிராக்டர் வந்து அங்கே வருது பார்த்தீங்களா? அது மிஷின் கட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம இதில் உட்காந்துட்டு போக வேண்டியதான் இப்போ வீட்டுக்கு.
ஒரு வழியாக டிராக்டரில் வந்து நம்ம வந்து ஏறிட்டோம். ரொம்ப டைம் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்பயே குளிர் அதிகமாக இருந்துச்சு. நான் பயந்துக்கிட்டே ஏறினேன், எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு ஏறுறதுக்கு. நம்ம ஊரில் இருக்கிற டிராக்டர் வந்து வேறு மாதிரி இருக்கும், இங்கே வேறு மாதிரி இருக்கும் டிராக்டரில். அதனால் கொஞ்சம் நான் பயந்துக்கிட்டே ஏறினேனே. அதுக்கப்புறம் நான் அவர் தான் சொன்ன, அவர் தான் வீடியோ எடுத்தார். இது கிளைமேட்டை கொஞ்சம் காட்டுங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காமிச்சேன். பார்த்தீங்களா எப்படி குளிருதுன்னு சொல்லிட்டு பனி இப்போவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இது வந்து சித்தப்பா தான் டிராக்டர் ஓட்டுறது. பாருங்கள் எப்படி இருக்குது பனி. டைம் வந்து நாங்கள் வரக்குள்ளே கரெக்டாக பார்த்தா ஒரு 4 மணி 3:50 போல் தான் இருக்கும் நாங்கள் வரக்குள்ளே. அதுக்கே ஒரு மாதிரி ரொம்ப குளிர், பனி அதிகமாக பெய்யும். அதனால தான் மாமியார் என்னை சீக்கிரமாக போ, இருக்காத பாப்பாவை தூக்கிட்டு போ, இந்த பனியில் நனைஞ்சா அதுக்குமா சளி உடம்பு சரியாமல் ஆகும் போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்களும் பாப்பாவை தூக்கிட்டு வந்தோம். பாப்பா வந்து இந்த வண்டி சத்தம் கேட்டு ரொம்ப சிரிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டே வந்தா. பெரியப்பா சித்தப்பா வண்டி ஓட்டுறாள், சித்தப்பா வந்து ரொம்ப சவுண்டாக கத்தி கத்தி இது பண்ணிட்டு வந்தாலே. வண்டி சவுண்டு வந்து பயப்படலை, அந்த மாதிரி சந்தோஷமாக ஒரு மாதிரி கத்திக்கிட்டு வந்தாலே பாப்பா. இப்போ நம்ம வீட்டுக்கு அங்கே போய் அது அங்கே ஒரு பொண்ணு இருக்காங்களா, அந்த பொண்ணு வந்து பாப்பா எனி டைம் தூக்குவாங்க, சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு ஹைட்டா அப்படி இப்படின்னு சொல்லி கையை காட்டி சிரிச்சுக்கிட்டு வந்தாலே பாப்பா, பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நான் காமிச்சேன் அக்கா இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குமே வந்தாச்சு. இப்போ இறங்க தான் போகிறோம். நான் இறங்கி முடிச்சிட்டேன். நானுமே வீட்டுக்கு வந்து வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அங்கே எதுக்கு அங்கே இது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு மாடுக்காண்டி கொஞ்சம் ஹீட்டு பண்ணுவோம், குளிருதுல்ல அவங்களுக்காண்டி. அதுக்கப்புறம் வந்து வீடு வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. சாப்பாடு கோலையுமே வச்சாச்சு. மாமியாருமே வந்துட்டாங்க.
ଯାହା ହଉ ବାଲିର ଆଉ ପୁଲିସ ବୁଢ଼ୀର ବିଲ
எல்லாம் ஒரு வழியாக பண்ணி முடிச்சாச்சு. மாமியார் வந்து கொஞ்சமாக ரவா இருந்துச்சுல நம்ம வீட்டில் பாப்பா கொடுத்த ரவா, அது கொஞ்சமாக போண்டா மாதிரி பண்ணலாம், காலைல டீக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிருக்கு எதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்களே. பார்த்தீங்களா, பாப்பா கொஞ்சமாக கொடுப்பாங்க, பாப்பாவுமே சாப்பிடுவா.
ଗରମ ହେଇଛି ଯେ ଏଟା ନରମ ହେଇନି।
ஒரு வேளை நாங்கள் இப்போ தான் டீ குடிச்சு முடித்தோம். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு தான், சாப்பாடு எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. தெரில எங்கே போட்டேன்னு எனக்கு எப்படி தெரியும், தொப்பி எனக்கு தெரியாது. மீன் குழம்பு வந்து மாமனார் வந்து மீன் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் போய்ட்டு தான் வாங்கிட்டு வந்தார் மீன் குழம்பு. மீன் பேர் வந்து எனக்கு சரியாக தெரியல. மாமியார் தான் மீன் குழம்பு பண்ணாங்களே. அதுக்கப்புறம் வந்து அவங்களுமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் தான் லாஸ்ட்டு சாப்பிட்றேன். எல்லாமே அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சரி வாங்க நாங்களும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி நெல் கட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மிஷினில் தான் கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்து நேற்று மாமனார் கொஞ்சம் மீன் சாப்பிட்ணும் மாதிரி ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் போய்ட்டு தான் நைட்டு மீன் வாங்கிட்டு வந்தார். மீன் வாங்கிட்டு வந்து நைட்டு சமைச்சு நாங்கள் நைட்டு சாப்பிட்டு நாங்கள் தூங்கினோமே. அதுக்கப்புறம் காலைல எழுந்திரிச்சு விளாக் கண்டினியூ பண்ண ரொம்ப வேலை அதிகமாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு வர இன்ஜெக்ஷன் போட நான் கூப்பிட்டு போயிருந்தேன். கூப்பிட்டு போயிட்டு நான் இப்போ தான் வந்தோம். அந்த விளாக் நாளைக்கு வரும், நாளைக்கு மறக்காமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம்.